ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أما بعد. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களை அல்லாஹ்வை ஈமான் கொண்டு, இந்த மார்க்கத்தை ஈமான் கொண்டு முஸ்லிமாக வாழக்கூடியவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமரனா பிஸ்ஸாலிஹீன், சாலிஹீன்களாக, நல்ல மனிதர்களாக, ஒழுக்க சீலர்களாக, மார்க்கத்திலே அதாவது சீர்பெற்ற ஒரு மனிதராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இருக்கும்படி கட்டளையிடுகிறான். அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சாலிஹீன்கள் வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம். சாலிஹ் என்றால் பேராக கூட கேள்விப்பட்டிருப்போம். சீர்பெற்ற ஒரு மனிதர். சாலிஹ் என்ற வார்த்தையின் அர்த்தம் சீர்பெற்ற ஒரு மனிதர். எதில் சீர்பெற்றார்? அவருடைய அனைத்து காரியத்திலும் சீர்பெற்றிருப்பார். அவருடைய அனைத்து காரியத்திலையும் சிறந்து விளங்கி இருப்பார். எல்லாவற்றிலும் சிறந்த மனிதராக இருப்பார். எல்லாவற்றிலும் சத்தியத்தை பேணக்கூடியவராக இருப்பார். அதில் முதல் விஷயம், தலையாய விஷயம், அல்லாஹ்வை மட்டுமே வணங்குவார், அல்லாஹ்விடம் மட்டுமே உதவி தேடுவார், அல்லாஹ்விடம் மட்டுமே திரும்புவார். பின்பற்றினால் அது அல்லாஹ்வின் தூதரை மட்டும்தான் பின்பற்றுவார். செவிமடுத்தால் மார்க்க போதனைகளை தான் செவிமடுப்பார். தன் வாழ்வியல் முறையை, தான் வாழும் வாழ்வியல் முறையை இஸ்லாமாகத்தான் ஏற்றுக்கொண்டிருப்பார்.
மக்களிடம் ஒழுங்கான முறையில், அழகிய முறையில், நற்குணங்களினால் மக்களிடம் பேசுவார், உரையாடுவார். இவர்கள் அனைவர்கள் தான், இந்த சிஃபத்துகள் தான் முக்கியமாக சாலிஹ், சீர்பெற்ற ஒரு மனிதர், நல்ல மனிதர் என்று சொல்வதற்கு அடையாளம். அல்லாஹ்வின் அடியார்களை, இன்று நாம் பார்க்க இருப்பது என்னவென்றால், எப்படி இந்த சீர்பெற்றத்தை நாம் அடைய முடியும், நாம் எவ்வாறு சாலிஹீன்களாக ஆக முடியும், நாம் எப்போது மற்றவர்களை பார்த்து பார்த்து இவர் சாலிஹ், இவர் சாலிஹ், அவர் சாலிஹ், இவர் நல்ல மனிதர், அவர் நல்ல மனிதர் என்று சொல்லக்கூடிய நாம் எப்படி இதை அடைய முடியும்? இதை அடைவதற்கு ஏதாவது பிரத்யேகமான சக்தியை வாங்க வேண்டுமா? வழிகட்டவர்கள் சொல்வது போல் உங்களுக்கு தனியாக ஏதாவது அல்லாஹ் உங்களுடைய மண்டையில் வந்து இறக்குவான், உங்களுடைய தலையில் வந்து இறக்குவான், அப்போதுதான் நீங்கள் சாலிஹீனாக மாற முடியும் என்று வழிகேடர்கள் சொல்வது போல் எடுத்துக்கொள்வோமா? அல்லது குர்ஆன் சொல்லக்கூடிய வழிமுறையின் பால் நிற்போமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இந்த மார்க்கம் என்ன சொல்கிறது? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ்வின் அடியார்களை அறிந்து கொள்ளுங்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முதுகா, இந்த உடம்பில் ஒரு அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த உடம்பில் ஒரு உறுப்பு இருக்கிறது, ஒரு இரத்தக்கட்டி இருக்கிறது. அது சரியாக இருந்தால், அது சீர்பெற்றிருந்தால் அனைத்தும் சீர்பெற்றிருக்கும். அந்த மனிதர் ஒட்டுமொத்த உடம்பும் சீர்பெற்றிருக்கும். அது சீர்பெறவில்லை என்றால், அது நிலையாக இல்லை என்றால், அது தடுமாறிக் கொண்டிருக்கிறது என்றால், அது நோய்பட்டிருக்கிறது என்றால் உடல் முழுவதும் நோய்பட்டிருக்கும். அலா வஹியல் கல்ப். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அது என்னவென்றால் அதுதான் உள்ளம், அதுதான் இதயம். அல்லாஹ்வின் அடியார்களே, உள்ளத்தை சீர்படுத்துங்கள், கல்வை சுத்தமாக்குங்கள். நம் உள்ளம் சரியாக இருந்தால் தானாக நம் அமல்கள் சரியாக அமையும். நம் உள்ளம் சரியான முறையில் இருந்தால் அந்த உள்ளம் நம் அமல்கள் மீது, நம்மளுடைய கைகள் கால்களின் மீது அதிகாரம் செலுத்தும், அதிகாரம் படைக்கும். அதிகாரத்தை அல்லாஹ் ஒரு இடத்திலே கொடுத்திருக்கிறான் இந்த இதயத்தில். அந்த இதயம் சரியாக இல்லை என்றால் தவறான கட்டளைகள் கைகளுக்கும் கால்களுக்கும் செல்லும், தவறான கட்டளைகள் கண்களுக்கும் உறுப்புகளுக்கும் செல்லும். அப்படி சென்றால், தவறான கட்டளைகளுக்கு பக்கம் சென்று விட்டால் அது எதன் பால் வழிவகுக்கும்? ஹராமின் பாதையில் வழிவகுக்கும். அதுவே அந்த தலைவர், அதுவே அந்த தலையாய கல் சத்தியத்தின் பால் உங்களுடைய கைகளுக்கு அதிகாரம் செலுத்தினால், நன்மையின் பால் உங்கள் கால்களுக்கு அதிகாரம் செலுத்தினால், நன்மையின் பால் உங்களுடைய மர்ம உறுப்புக்கு அதிகாரம் செலுத்தினால் என்னவாகும்? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடைய முடியும். அல்லாஹ்வின் அடியார்களே, உள்ளத்தை சீர்படுத்த வேண்டும். அதனால்தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடலில் உள்ள எத்தனையோ உறுப்புகள் இருப்பினும் இந்த உறுப்பை சொன்னார்கள். அதுதான் உள்ளம், அதுதான் இதயம். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. இன்னும் அல்லாஹ்வின் அடியாரான இந்த சாலிஹீன்கள் என்ற வார்த்தை, சீர்பட்டிருக்கக்கூடிய வார்த்தை குர்ஆனிலே பல முறை வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அன்கபூத்திலே சொல்கிறான், வல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத்தி லனுத்கிலன்னஹும் ஃபிஸ் சாலிஹீன். அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், யாரெல்லாம் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்கிறார்களோ அவர்களை சாலிஹீன்களோடு மக்களால் நாங்கள் அவர்களை செலுத்துவோம், உள்ளே அனுப்புவோம், அவர்களை ஒருவராக நாங்கள் ஆக்குவோம். யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்பவர்கள் லனுத்கிலன்னஹும் ஃபிஸ் சாலிஹீன், சாலிஹீன்களாக ஆக வேண்டுமா? எந்த இடத்திலும் போய் முரீதை எடுக்க தேவையில்லை, எந்த இடத்திலும் பயிற்சி பட்டறை அடைய தேவையில்லை. வழிகட்டவர்கள் பால் நம்முடைய பொன்னையும் பொருளையும் செலவு செய்து நம்மை அழித்துக் கொண்டு அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுக்கு இணை வைக்க தேவையில்லை. வல்லதீன ஆமனூ வ அமிலுஸ் ஸாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்தால் சாலிஹீனாக ஆக முடியும். இது மார்க்கம் கற்றுத் தருகிறது. குர்ஆனை விட்டு விட்டோம். குர்ஆனை விட்டவர்களுடைய போதனைகள் பின்னால் நின்றால் சீர்பெற்றிருக்க வேண்டிய இந்த சாலிஹான நிலையை தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கிறான் மனிதன். நான் எவ்வாறு சாலிஹீனாக ஆக முடியும்? நான் எவ்வாறு சாலிஹான மனிதராக ஆக முடியும்? நான் எவ்வாறு சீர்பெற்றிருக்க முடியும்? நீங்கள் எல்லாம் சீர்பெற்றிருக்க முடியாது. சீர்பெற்றத்தை நாங்கள் தான் தருவோம். அல்ல, இது நம்முடைய மார்க்கம், அப்படிப்பட்ட மார்க்கம் அல்ல. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே சொல்கிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னல்லதீன ஆமனூ வ அமிலுஸ் ஸாலிஹாத்தி சயஜஅலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா. திருமறையிலே சொல்கிறான், இந்த சாலிஹீனுடைய சிறப்பை சொல்கிறான் ரப்புல் ஆலமீன். யாரெல்லாம் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்கிறார்களோ, ரஹ்மான் ரப்புல் ஆலமீன், அந்த அளவற்ற அருளாளன் ரஹ்மான், அந்த மனிதர்களை மனிதர்கள் மற்ற மக்கள் அவரை விரும்பும்படி ஆக்குவான். சுப்ஹான் அல்லாஹ். மக்களுடைய உள்ளத்தில் விருப்பத்திற்குரிய மனிதராக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை ஆக்குகிறான்? யாரை ஆக்குகிறான்? அல்லாஹ்வை வணங்காதவர்களா? அல்லாஹ்விற்கு இணை வைக்கக்கூடியவர்களா? அல்லாஹ்விற்கு இணை வைக்கும்படி கட்டளையிடுபவர்களா? பாவத்தை செய்பவர்களா? வட்டியை வாங்கக்கூடியவர்களா? கெட்ட வார்த்தை பேசக்கூடியவர்களா? அல்ல. ஆமனூ வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்பவர்களுக்கு, அந்த சாலிஹீன்களுக்கு யஜ்அலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா, அல்லாஹ் அந்த மனிதரை மக்கள் அனைவர்களும் நேசிக்கும்படியான மனிதராக ஆக்குவான். சுப்ஹானல்லாஹ். இதனால் தான் உலமாக்களை நேசிக்கிறோம். இதனால் தான் சத்திய உலமாக்களை நேசிக்கிறோம். ஏன் நேசிக்கிறோம்? யஜ்அலு லஹுமுர் ரஹ்மானு வுத்தா, அல்லாஹ் அவர்களை நேசிக்கக்கூடிய மனிதராக ஆக்குகிறான். ஏனெனில் அல்லாஹ் அவர்களை நேசிக்கிறான். அதே போலத்தான் மனிதர்களும் அவர்களை நேசிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். யார்? சத்திய உலமாக்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, இன்னும் தெரிந்து கொள்ளுங்கள், இந்த சாலிஹீன்களுடைய அந்தஸ்தை தெரிந்து கொள்ளுங்கள். وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. அல்லாஹ் திருமறையை சொல்கிறான், கவனியுங்கள். சூரத்து நிசாவில் 69வது வசனம். யாரெல்லாம் அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் யாரோடு இருக்கிறார்கள் தெரியுமா? அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வின் தூதருக்கும் கட்டுப்பட்டு இருப்பவர்கள் யாரோடு இருக்கிறார்கள்?
யார் அல்லாஹ் அருள் செய்தானே, அல்லாஹ் தன்னுடைய அருளை தன்னுடைய நியமத்தை வழங்கினானே, யாருக்கு வழங்கினான்? யாருக்கு வழங்கினான்? அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், உலாயிக மஅல்லதீன அன்அம அல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன், நபிமார்களோடு, வஸ்ஸித்தீகீன் சத்தியவான்களோடு, வஸ்ஷுஹதா உயிர் தியாகம் செய்தவர்கள், அல்லாஹ்வின் பாதையில் போரிட்டு உயிர் நீத்த தியாகிகள், வஸ்ஸாலிஹீன் இவர்களோடு அல்லாஹ் ஒரு கூட்டத்தை சேர்க்கிறானா. உலமாக்கள் சாலிஹீன் சிறந்த ஒரு மனிதர் சீர்பெற்று இருந்தால், ஒரு மனிதர் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அந்த தௌஹீதிலே சிறந்து விளங்கி நல்வார்த்தைகளை பேசி சத்தியத்திலே சீர்பெற்ற ஒரு மனிதராக வாழ்ந்தால் அவருடைய அந்தஸ்து யாருடன் இருக்கிறது தெரியுமா? நபிமார்களோடு, சத்தியவான்களோடு, சுஹதாக்களோடு இவரையும் அல்லாஹ் சேர்க்கிறான். சுப்ஹானல்லாஹ். இது யாருடைய சிறப்பு? இந்த சிறப்பை அடைய நாம் என்ன செய்ய வேண்டும்? கோடி கோடியாக பணம் செலுத்த வேண்டுமா? இந்த மூவரோடு சாலிஹீன்கள் நிற்க வேண்டும், நபிமார்களோடும் சத்தியவான்களோடும். இதையும் சொல்கிறார்கள் சஹாபாக்கள் என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ற மக்களை சொல்கிறார்கள் இங்கு சித்திகீன்கள் என்று சொன்னால், அதே போல சுஹதா உயிர் நீத்த தியாகிகளோடு அல்லாஹ் ஒரு கூட்டத்தை சேர்க்கிறான். யார் இந்த நாலாவது கூட்டம்? சாலிஹீன்கள். ஈமான் கொண்டு சாலிஹான அமல்களை செய்பவர் அங்கே இருக்க முடியும். மாபெரும் அந்தஸ்து. இந்த அந்தஸ்தை அடைய காசு தேவையா? பணமை கொட்ட வேண்டுமா? அல்லாஹ்வின் அடியார்களே, எதற்கும் இல்லை. அமலை செய்து அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தோம் என்றால் அவ்வளவுதான். இதுதான் சாலிஹ், இவர்தான் சாலிஹான மனிதர், இவர்தான் சீர்பெற்ற மனிதர். ஆனால் இதை அடைய நாம் என்ன செய்கிறோம்? அந்த உள்ளம் சரியாக இல்லை என்றால் நாம் நினைக்கக்கூடிய அந்த சலாஹ் ஏற்படாது. ஏனெனில் அந்த சலாஹ் என்பது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இருக்கின்ற சொல்லிவிட்டார்கள். அந்த சீர்திருத்தம் கல்விலே இருக்கிறது. அந்த கல்வை செலவு செய்தால், அந்த கல்வை சரி செய்து அதை செலவு செய்து விட்டால் இந்த மகத்துவத்திற்கு, இந்த அந்தஸ்திற்கு வர முடியும். ஆனால் கோடி கோடியாக பணத்தை செலவிடுகிறோம், மக்களின் பால் துன்யாவின் பக்கம் செல்கிறோம். இதை அடைய வேண்டும் என்றால் ஈமான் வேண்டும். இதை அடைய வேண்டும் என்றால் இந்த உலக ஆசைகளை துறந்து இருக்க வேண்டும். இந்த உலகம், இந்த வாழ்வதற்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. அதை தாண்டி உங்கள் தேவைகளை தாண்ட தாண்ட நிச்சயமாக இந்த பூமி நம்மை விழுங்கும், இந்த உலக ஆசை நம்மை அடக்கும், நம்மை அடக்கி ஆளும். இதற்கு வழிவகுக்காதீர்கள். சாலிஹீன்களாக ஆக முடியாது. எப்படி சாலிஹீனாக ஆக முடியும்? உள்ளம் ஒரு பால், உள்ளம் ஒன்றை நேசிக்க, நீங்கள் மனதில் இதை நேசிக்க எப்படி உங்களால் ஆக முடியும்? ஆக முடியாது. அது சரியான ஒரு சலாஹாக இருக்காது. அதனால்தான் உலமாக்கள் சொல்கிறார்கள், துன்யாவை சரியான முறையில் எடுத்துக்கொள்ளுங்கள், துன்யாவை அளவுக்கு அதிகமாக ஆசைப்படாதீர்கள். அது துன்யா ஃபேனியா, இந்த துன்யா இந்த துனியா நிலையற்றது, இந்த துனியா முடிவுக்கு வரக்கூடியது. உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் முடிவுக்கு வரும். இந்த சத்தியவாதிகளாக சாலிஹீனா மக்களாக இருக்க வேண்டும் என்றால் இதை துறக்க வேண்டும். இதை துறக்கும் என்றால் வீடு வாசல் இல்லாமல் வாழ சொல்கிறதா இஸ்லாம்? வீடு வாசல் இல்லாமல் வாழ சொல்கிறதா? அல்ல. எதை தேவைக்கு இந்த உலகத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். தேவை அல்லாஹ்வை வணங்குவதற்கு அல்லாஹ் இந்த உலகத்தை நம்மை அனுப்பியிருக்கிறான். அந்த தேவையை நிறைவு செய்வதற்காக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர, தேவையை தாண்டி இருந்தால், ஆடம்பரம் வந்துவிட்டால், தேவையற்ற உபரியாக அது மாறிவிட்டால் உங்களை நோக்கத்திலிருந்து உங்களை வழிநடத்தும், உங்களை வழித்தவர செய்யும். அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக. சாலிஹீன்கள மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சத்தியத்திலே நிலை பெற்றக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. واستغفر الله لي ولكم ولجميع المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه، واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه، واشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه. அல்லாஹ்வின் அடியார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சாலிஹீன்களாக அல்லாஹ் நம்மை இருக்க சொல்கிறான். இந்த வசனத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். அல்லாஹ் ஷைத்தானிடம், இப்லீஸிடம் சொல்லும் பொழுது ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான் வகஃபா பிரப்பிக வக்கீலா. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில் சொல்கிறான், இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான் இல்லா மன் இத்தபஅக மினல் காவீன். அதாவது ஷைத்தான் சொல்கிறான், இப்லீஸ் சொல்கிறான், நான் உன்னுடைய அடியார்களை நான் வழிகெடுப்பேன், நான் உன்னுடைய அடியார்களை நிச்சயமாக வழிகெடுப்பேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை இங்கே தெளிவுபடுத்துகிறான். என்ன தெளிவுபடுத்துகிறான்? ஷைத்தானிடமே சொல்கிறான், என்னென் அடியார்கள், என்னுடைய உண்மையான அடியார்கள், என்னை உண்மையாக வணங்கக்கூடியவர்கள், என்னுடைய மார்க்கத்தை பேணக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள், சத்தியத்தை எடுத்து நடத்துபவர்கள், மார்க்கத்திலே சிறந்து விளங்குபவர்களாக இருக்கக்கூடிய என்னுடைய உண்மையான அடியார்களை, அவர்களின் மீது உனக்கு எந்த அதிகாரமும் இருக்காது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, ஷைத்தானால் நம்மால் நெருங்க முடியாது என்றால் இந்த வசனத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் சொல்கிறான் ரப்புல் ஆலமீன், என்னுடைய அடியார்கள், என்னுடைய உண்மையான அடியார்களின் மீது இப்லீஸே உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஏனால் அவர்களை உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் யாரை தவிர, யாரை உன்னால் செய்ய முடியும் தெரியுமா? யாரை உன்னால் வழிகெடுக்க முடியும் தெரியுமா? அல்லாஹ் சொல்கிறான், சுப்ஹானல்லாஹ், இல்லா மன் இத்தபஅக மினல் காவீன்.
வழிகெட்டவர்களாக இருக்கக்கூடிய உன்னை பின்பற்றுபவர்களை தவிர நீ யாரையும் என்னுடைய அடியார்களை வழிகெடுக்க முடியாது. அப்படி என்றால் ஷைத்தான் நம்மை வழிகெடுக்கிறான். அவனுடைய ஊசலாட்டத்தில் உள்ளே மாட்டிக்கொண்டோம் என்றால் நீங்கள் இந்த பக்கமா அல்லது அந்த பக்கமா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். எதை நல்லா சொல்லிவிட்டான், இன்ன இபாதி லைஸ லக அலைஹிம் சுல்தான், என்னுடைய அடியார்களின் மீது உனக்கு எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. யாரை தவிர? யார் வழிகெட்டு உன்னை பின்பற்றுகிறார்களோ அவர்களை தவிர அவர்களின் மீது உன்னுடைய அதிகாரம் இருக்கும். அவர்களின் மீது உன்னுடைய அதிகாரம் இருக்கும். எங்கெல்லாம் ஷைத்தானின் அதிகாரம் வருகிறதோ புரிந்து கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் அல்லாஹ் சொன்ன அந்த உண்மையான அடியார்களா அல்லது ஷைத்தான் பக்கம் உன்னை பால் செல்வார்களே ஒரு வழி தவறான கூட்டம், அந்த கூட்டத்தில் உள்ளவர்களா என்பதை நாம் முடிவு செய்து கொள்ள முடியும். அப்படித்தானே? ஏனெனில் இரண்டு கூட்டம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் சொல்கிறானே, இன்ன இபாதி, என்னுடைய அடியார்கள், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்களா அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஏன் சிந்திக்க மாட்டேங்கிறோம்? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, அதே போலத்தான் இறுதியாக இந்த விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சாலிஹீன்களாக இருக்கக்கூடிய நன்மையை சொல்லும் பொழுது ஒரு அழகான ஒரு வசனம், சூரத்துல் கஹஃபிலே வரக்கூடிய ஒரு அழகிய வசனம். சுப்ஹானல்லாஹ், எந்த அளவிற்கென்றால், சாலிகாக ஒரு மனிதர் இந்த உலகத்திலே வாழ்ந்தால் அவர் மரணித்ததற்கு பிறகும் அவருடைய சலாஹ், அவர் சீர்பெற்று வாழ்ந்ததினால் அல்லாஹ் அவரினால், அவருடைய ஈமானினால் அவருடைய பிள்ளைகளையும் பாதுகாப்பான், அவருடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருக்கும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய அசர், எவ்வளவு பெரிய ஒரு நன்மை, ஒரு பலன். எப்படி சாலியாக ஒரு மனிதர் உயிரோடு வாழ்ந்து அவர் நல்ல ஆராதனத்தை செய்து சாலிகான ஒரு மனிதராக மரணித்தால் அவருடைய, கவனியுங்கள், அவருடைய குடும்பத்திற்கு அது பாதுகாப்பாக அமையும். அவர் சென்ற பின்பும் அவர் சாலிகான இருப்பதினால். எப்படி? கவனியுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, அழகிய வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே கூறுகிறான், சூரத்துல் கஹ்ஃபிலே 82வது வசனம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஃபன்தலகா ஹத்தா இதா அத்தயா அஹ்ல கரியத்தின் இஸ்தத்அமா அஹ்லஹா ஃபஅபவ் அன் யுதைஃபூஹுமா ஃபவஜதா ஃபீஹா ஜிதாரா. அல்லாஹ்வின் அடியார்கள், இந்த வசனத்தை பாருங்கள். அதாவது ஹிதர் அலைஹிஸ்ஸலாம், நாம் எல்லாரும் அணைந்திருக்கிறோம், மூசா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் அந்த இடத்திலே பயணத்திலே இருக்கும் பொழுது ஒவ்வொரு செயலையும் செய்கிறார்கள். இதற்கு எதற்காக செய்தீர்கள், இதை ஏன் செய்தீர்கள், இதற்கு நீங்கள் இவ்வாறு செய்திருக்கலாமே என்று ஒவ்வொரு விஷயத்திற்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்கிறார்கள், ஆலோசனையை சொல்கிறார்கள் அல்லவா? அதில் ஒரு சம்பவம் என்ன நடந்தது, அந்த சம்பவத்தை பற்றி தான் அல்லாஹ் கூறுகிறான். அழகிய ஒரு படிப்பினை இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அந்த இருவரும், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செல்கிறார்கள். இறுதியாக அவ்விருவரும் ஒரு ஊராரிடம் வரவே அந்த ஊராரிடம் செல்கிறார்கள். அந்த ஊராரிடம் ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் உணவு கேட்கிறார்கள். அவர்கள் உணவை கொடுக்க மறுக்கிறார்கள். அங்கு விழ இருக்கும் ஒரு பெரிய ஒரு சவுற்றை பார்க்கிறார்கள். ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறார்கள், ஒரு சவுறு, மிக பெரும் ஒரு சவுறு விழ இருப்பதை பார்க்கிறார்கள். என்ன செய்கிறார்கள் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம்? உடனடியாக அந்த சவுற்றை, விழ இருக்கக்கூடிய அந்த சவுற்றை ஓடி சென்று செப்பனிட்டு அந்த சவுரை விழாமல் தாங்கி அதை கட்டி முடிக்கிறார்கள். அதை சவுரை விழ விடாமல் என்ன செய்கிறார்கள்? தடுத்து நிறுத்தி விட்டார்கள். பையும் இதை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், ஹிதிரே, நீங்கள் இதற்கு நீங்கள் சாப்பாடு தான் அவர்கள் தரவில்லை, இதற்கு இந்த வேலை செய்ததற்காவது நீங்கள் அவர்களிடம் ஏதாவது ஒரு பணத்தை, ஒரு காசை நீங்கள் வாங்கியிருக்கலாம், நீங்கள் செய்த இந்த கூலிக்கு. அமைதியாக இருந்தார்கள். ஏன் அந்த சவுற்றை நிறுத்தினார்கள்? கீழே விழ இருந்த அந்த சவுற்றை ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் எதற்காக அந்த சவுற்றை விழாமல் தடுத்து நிறுத்தினார்கள் தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? எதனால்? இதன் பின்னால் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த ஹிக்மத் என்ன என்றால், அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும், 82வது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமறையிலே அறிவிக்கிறான். ஏன் அவர்கள் தடுத்து நிறுத்தினார்கள் என்றால், அந்த சுவர் அந்த ஊரில் இருக்கக்கூடிய இரு அனாதை குழந்தைகளுக்குரியதாக இருந்தது. ஏனெனில் அந்த சுவற்றுக்கு கீழ் அவ்விருவருக்குரிய புதையல் இருக்கின்றது. அந்த சவுருக்கு கீழ் அந்த இருவருடைய, அந்த இரு அனாதை மக்களுடைய புதையல் இருக்கிறது, அவருடைய கென்ஸ் இருக்கிறது. அவர் இருவரின் தந்தை மிக நல்லவராக இருந்தார். அபூஹுமா சாலிஹா. அந்த இரு யதீமான அந்த அனாதை குழந்தைகளுடைய தந்தை சாலிஹான மனிதராக இருந்ததினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோறு இடிந்து விழுந்திருந்தால் அவர் அவருடைய மகன்களுக்காக சேர்த்து வைத்த அந்த புதையல் வெளியே தெரிந்துவிடும். அதை பாதுகாப்பதற்காகத்தான் அல்லாஹ் என்னை அந்த சவுற்றை செப்பனிட விட்டு அந்த சவுற்றை தடுத்து நிறுத்தினான். ஏனெனில் அதற்கு கீழ் அந்த இரு அனாதைகளுடைய செல்வம் அதிலே இருக்கிறது. அவர்கள் அந்த வயதை தாண்டி, அந்த வயது வரம்பை தாண்டி அவர்கள் சிறந்த முறையிலே வந்ததற்கு பிறகு அவர்கள் அந்த புதையலை எடுத்து அதை அவர்கள் செலவு செய்வதற்காக அல்லாஹ் அதை காப்பாற்றினான், பாதுகாத்தான். யாருக்காக? ஏனெனில் அவருடைய தந்தை சாலிஹான மனிதராக இந்த உலகத்திலே வாழ்ந்தார். இந்த பாதுகாப்பு நம் பிள்ளைகளுக்கு வேண்டும் என்றால், இந்த பாதுகாப்பு நம் குழந்தைகளுக்கு வேண்டும் என்றால், இந்த பாதுகாப்பு நம்முடைய மனைவிக்கு வேண்டும் என்றால், நம் மனைவிமார்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய பெற்றோர்கள், நம் தாயார்கள், ஏன் நம்முடைய மரணம் நம் தாய்க்கு முன்னால் கூட நடக்கும். அல்லாஹ் நடிகார்களே, முடியாது என்று சொல்லுவோமா? இந்த பாதுகாப்பு எப்படி கிடைக்கும்? எப்படி ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அந்த சவுற்றை விடாமல் பாதுகாத்தார்கள் அந்த இரு அனாதைகளின் புதையல்? ஏனெனில் அவள் தந்தை சாலிஹான மனிதராக வாழ்ந்து சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட சாலிஹீன்களை அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக, சத்தியத்தை பேணக்கூடியவர்களாக, அமல்களை சிறந்து செய்பவர்களாக. இந்த துன்யா உங்களை மூழ்கடித்திட வேண்டாம் அல்லாஹ்வின் அடியார்களே, அதை மட்டும் பார்த்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சாலிஹீன்களான மனிதராக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இம்மையிலும் நம் குடும்பத்திற்கும் நாம் சென்ற பிறகும் அல்லாஹ் நம்முடைய குடும்பங்களை பாதுகாப்பானாக.
எத்தனை நாளும் வாழப்போகிறோம் என்று தெரியவில்லை, எத்தனை நாள் இங்கே இருக்க போகிறோம் என்று தெரியவில்லை. ஆனால் அதை தாண்டி கொஞ்சம் காலமாவது நம் பிள்ளைகள் வாழ்வார்கள். அந்த பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய மாபெரும் பாதுகாப்பு அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் சேர்த்து வைத்த சொத்து அல்ல, நீங்கள் வாங்கி வைத்த கார் அல்ல, நீங்கள் வாங்கி வைத்த வாகனங்கள் அல்ல, நீங்கள் கொடுத்த பணங்கள் அல்ல, இதெல்லாம் அழியும் ஒரு நாள். நீங்கள் கொடுக்க வேண்டியது கல்வி, இந்த மார்க்கம். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கு என்று சொல்லி மரணிக்க வேண்டும். அல்லாஹ்வை மட்டுமே வணங்கு, அவனுக்கு யாதொன்றையும் இணை வைத்திராதே என்ற ஒரு கடைசி வார்த்தை எந்த ஒரு தகப்பனின் மீது வருகிறதோ தன் பிள்ளைகளுக்கு, தன் குடும்பத்திற்கு, அவன்தான் வெற்றியாளன், அவன்தான் சாலிஹான மனிதர். அல்லாஹ் நம்மை அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சாலிஹீனான மனிதராக அல்லாஹ் நம்மை ஆக்கி அதன் பால் வாழக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை அனைவர்களும் ஆக்கி அருள் புரிவானாக. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. عباد الله، إن الله يأمركم بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون.
أنا أقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول البدع بيننا وبينكم الجنائز.